ஓம் நமோ நாராயணாய நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. அதுவும் இந்த தாமோதர மாதத்தில் ஆளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணினால் நம்முடைய கிருஷ்ணன் அருள் கட்டாயம் நமக்கு கிடைக்கும். மோட்டிவேஷன் டாபிக் என்னென்னா, போன தடவை நான் கொடுத்த அந்த மோட்டிவேஷன் டாபிக், அது லட்சியம்னு கொடுத்தேன்ல, அந்த லட்சியத்தோட இதை ஒரு கண்டினியூ தான். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரிதல், தெளிதல், உணர்தல் என்றால் என்ன? ஏன்னா புரிதலை பற்றி பார்ப்போம். புரிதல்ன்றது மனம். மனம் வந்து இறைவனை புரிந்து கொண்டால் பக்தி கோபுரம் விளக்கு, பக்தி புரிந்து கொண்டால் பக்தி வந்து கோபுரம் விளக்கு போல பிரகாசிக்கும். அதாவது நமக்கு எல்லாம் வந்து பகவானை பற்றிய விஷயங்கள் மனதில் பதிச்சு வச்சுக்கணும். அப்போ வந்து நம்மளுடைய மனக்கோயிலில் உள்ள இறைவனை வேண்ட வேண்டும். அதாவது என்னென்னா, பக்தி நமக்கு பகவானை வந்து நம்ம எதுக்கு அந்த காலத்துலலாம் ஒரு இறைவனுக்கெல்லாம் ஒரு உருவம் கொடுத்தார்களோ அந்த உருவத்தை நம்ம வந்து மனசில் வச்சு அவங்க மேலே நம்ம பக்தி செலுத்தினோம்னா அது நமக்கு ஒரு நல்ல சிறந்த விளக்கு போல் பிரகாசிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, ஒருவர் வந்து என்ன செஞ்சார்னா, ஒருத்தர், இது ஒரு குட்டி கதையின் மூலம் இந்த புரிதலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் வந்து சுந்தரர் என்பவர் இருந்தாராம். அவர் வந்து அப்பொழுது வந்து அவர் தனது கஷ்டங்களை தாண்டி நான் இறை தொண்டு செய்வதையும் கோயில் கட்டியிருப்பதை பற்றியும் பழைய கோயில்கள் புதுப்பிக்கின்ற பணியில் பங்கேற்பதை பற்றியுமே கூறினாராம். ஒரு சபையில் ஒரு அன்பர் கூறினார். எப்படி இந்த பக்தி உங்களுக்கு வந்தது என்று நான் கேட்டேன். அதற்கு அவர், எனது மகனுக்கு போலியோ அட்டாக்கு, கை கால் இயங்கவில்லை, வைத்தியம் பலிக்கவில்லை, என்ன செய்வதென்றே புரியாத நிலையில் நான் இருந்தேன். அப்போது என்னென்னா, 6 கோயில்களை அடிக்கடி சென்று தரிசனம் செய்தேன். அடுத்தது வந்து அந்த சபையில் இருக்கிற பற்றி டிக்டேட் பண்ணணும். அதில் ஒருத்தவன் கேட்குறான், சரி, இத்தனை கோயில்களுக்கு சென்று வந்தீர்கள் என்றீர்கள் அல்லவா, என்ன புரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டவுடன் அவர் அதற்கு பதிலளித்தார். யார்? சபையில் பேசிகிட்டு இருந்தவர். நான் சென்று வந்த கோயில்களை மனதில் கொண்டு வந்து தினமும் பூஜை செய்கிறேன். இதற்கு பின் என் தொழில் வளர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் என் மகன் 27 வயது ஆகியும் திடகாத்திரமான ஒரு வாலிபனாகி விட்டான். இறைவனை புரிந்து மானசீகமாக வழிபடத் தொடங்கிய மகத்தான வெற்றி பெற்றேன் என்று கூறினார். அதாவது என்னென்னா, இப்போ நம்மளுக்கே வந்து சொல்கிறாங்களா, உடம்பை தூக்கிக்கிட்டு ஒரு கோயிலுக்கு போனோம்னா 4 மணி நேரம் ஆகும், 10 மணி நேரம். இப்போ காசிக்கு போகிறோம்னா அவ்வளோ நேரம். அதே நம்ம உட்காந்த இடத்துலையே நம்ம வந்து ஒவ்வொரு கோயிலையும் நினச்சி நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதுதான் தவம். அந்த தவத்தின் மூலியம் நம்ம இறைநிலையை ஈஸியாக அடையலாம். இதுதான் நம்மளுடைய புரிதல். இப்போ வந்து நம்ம ஐயோ திருத்தணி போக முடியல, திருச்செந்தூர் போக முடியல, திருப்பரங்குன்றம் போக முடியலன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அங்கங்கே அந்த அந்த முருகனை நினச்சி நம்ம வேண்டிக்கலாம். அடுத்தது வந்து தெளிதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெளிய வைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் மேல் நமக்கு பேரன்பு வர நல்ல சம்பவங்களையும் கதைகளையும் அதில் உள்ள மூலக்கருத்துக்களையும் படித்து கேட்டு நாம் வந்து தெளிவு பெற முடியும். அதாவது வேலாயுதம் என்ற ஒரு ஆன்மீகவாதி ஒருத்தவர் இருந்தாராம். அவர் வந்து விபத்துக்குள்ளானார். அவரை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்திருந்தனார். அவருக்கு பக்கத்து பெட்டில் இருந்தவர் வந்து ஓம் நம சிவாய வாழ்க நம சிவாய வாழ்க என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தாராம். அப்போது வேலாயுதம் வந்து பக்கத்து பெட்டில் இருக்கிற வேலாயுதம் என்ன செஞ்சான்னா அவரை பார்த்துட்டு அண்ணே அண்ணே என்று கூப்பிட்டாராம். எதை பார்த்து அண்ணே? மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேங்க. அதற்கு அவர், எனக்கு நேரே ஜன்னல் இருக்குதில்ல, அந்த ஜன்னல் வழியாக பார்த்தால் ஒரு பெரிய சிவன் தெரிகிறார். அங்கே தீப ஆராத்தி எடுக்கிறாங்க. அடிக்கடி பகவானுக்கு பூ போட்டு அர்ச்சனை செய்கிறாங்க. அதை பார்த்து தான் நான் நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்ற மந்திரம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அப்பொழுது வேலாயுதம் நினைக்கிறார், நாமும் ஜன்னல் வழியா கோயிலில் நடக்கும் பூஜையை எட்டி பார்க்கலாம் என்று எனக்கு இப்படி கால் அடிபட்டு விட்டதே, நடக்க முடியவில்லையே, என்ன செய்யலாம் என்று தனது இயலாமையை எண்ணி வருந்துகிறார். அப்போது பிறகு கால் இல்லை, கால் இருந்துச்சு. பக்கத்து பெட்டுக்காரர் அவர் வந்து இவரை பார்த்து, இவருக்கு பரவாயில்ல, ஜன்னலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கோயில் இருக்குது, அதை பார்த்து இவர் வேண்டாரு, நமக்கு கால் அடிபட்டதுனால போய் கூட பார்க்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற போது உடனே அவர் வந்து அந்த பெட்டிலேருந்து காலியாகிறாரு, இது டிஸ்சார்ஜ் ஆகி போகிறாரு. உடனே வந்து அவர் வந்து சொல்கிறாரு, என்னைய வந்து ஒரு நர்ஸுக்கிட்ட சொல்கிறாரு, நான் அந்த பெட்டில் போய் நான் வந்து படுத்துக்கணும் அப்படின்னு சொன்னோடனே, அந்த கோயில் அந்த ஜன்னலுக்கு எய்த்தாப்புல ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலை பார்த்து நானும் வேண்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த இது சிஸ்டர் நர்ஸு சொல்கிறாரு, பக்கத்து பெட்டில் மாத்திரம் சொல்லிகிட்டு இருப்பாரே, அவரை காணோம் என்றதும் டிஸ்சார்ஜ் ஆகிட்டாருன்னு என்று நர்ஸு சொன்ன உடனே அப்போ வந்து சிஸ்டர்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு அந்த பெட்டை மாற்றி கொடுங்கன்னு இவர் கேட்குறார். கேட்ட உடனே, என்னது அங்கே கோயில் இருக்கா? நான் இந்த இதில் வந்து 4 வருஷமாக நான் வேலை பார்க்குறேன், இங்கே ஒரு கோயிலுமே இல்லையே என்றாராம் அந்த சிஸ்டர் நர்ஸு. உடனே அப்போது வேலாயுதம் யோசித்தார், அடடே, அவர் மனதில் உள்ள கோயிலை பூஜை செய்துதான் மந்திரம் கூறுகிறார் என்று தெளிவடைந்தாராம் வேலாயுதம். இதான் நமக்கு வந்து புரிதல் பார்த்தோமா. இப்போ தெளிதல் நம்ம வந்து நினச்சிக்கிறோம், ஐயோ கோயிலுக்கு நம்ம வீட்டிலையே உட்காந்துட்டும் நம்ம சுவாமியை பூஜை போட்டு பூ போட்டு கும்பிட்ற மாதிரி. நான்லாம் இப்போ ஃபாரின்லாம் போனேன்னா அங்கே கோயிலுக்கெலாம் அடிக்கடி போக முடியாது. நான் அப்படி தாம்மா செய்வேன். வீட்டிலையே உட்காந்து ஒரு ஒரு சுவாமியவாக நினச்சி ஒரு ஒரு கோயிலையாக நினச்சி ஒரு 15 நிமிஷம் உட்காந்து பூ போட்டு விளக்கு ஏற்றுற மாதிரி, தீபார்த்தனை ஐயர் காமிக்கிற மாதிரி, அர்ச்சகர் காமிக்கிற மாதிரி நான் இப்படி தான் நினச்சிப்பேன். அடுத்தது உணர்தல். உணர்தல்னால் எது நடந்தாலும் அது இறைவன் அருளாலே நடக்கிறது. அப்படி என்ன நடந்தாலும் இறைவா உன்னை நினைப்பதை நான் விடமாட்டேன். என் மனநிலை உங்களுக்கு வந்துவிட்டால் நீங்களே மனிதருள் மாணிக்கமாவீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மனநிலை அதாவது இறைவா எது நடந்தாலும் நீயே உன் அருளால் தான் நடக்குது அப்படின்ற ஒரு மனநிலை வந்துருச்சுன்னா நம்மளும் வந்து மனிதருள் மாணிக்கமாக போயிடுவோம். இதுதான் நம்ம உணரணும். ஆனால் வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நான் சொல்கிறதுல குட்டி குட்டி விஷயம் என்னென்னா, வேதாத்ரி மகரிஷிகிட்ட வந்து நாங்களாம் இப்போ சேர்ந்து ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுக்குள்ளே இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து எல்லாமே அக்செப்டேஷன், ஏற்புத்தன்மை இது எனக்கு நிறையா இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அதை நிறைய வந்துட்டு இருக்கும்போது அதை ஆட்டோமேட்டிக்கலி முந்திலாம் புலம்புவேன், ஐயோ இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்க ஏன் இப்படி இருக்காங்க. இப்போல்லாம் வந்து எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அதனால் அது ஈஸியாக இருக்குது. இது வந்து ஒரு கதை. இது வந்து என்ன சொன்னேன், புரிதல், தெளிதல், உணர்தலை பற்றி இது ஒரு கதை. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம கடைப்பிடிக்கணும். ஓகேவா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க.